வணக்கம், big topic with Karthick MaayaKumar. Manipur வன்முறை விவகாரம் சார்ந்து நாடாளுமன்றத்தில் மிகப்பெரிய அமளி துமளிங்க. இது கூடவே இந்த மணிப்பூர்ல மிகப்பெரிய வளங்கள் புதஞ்சு கிடக்கிறதா ஒரு தகவல் பேசப்பட்டு இருக்குல்ல, இதை பத்தியும் பல விஷயங்கள் பார்க்க போற நிகழ்ச்சிகளை போலாம். நம்ம நாட்டோட சட்டத்தை இயற்றுற அதிகாரம் கொண்ட லா மேக்கர்ஸ் இருக்காங்களே, எம்பிஸ், அவங்கெல்லாம் அமர்ந்திருக்க ஒரு இடம் நாடாளுமன்றம். அப்பேற்பட்ட நாடாளுமன்றம் நாட்டை எப்படி ஆளணும் அப்படின்றத சார்ந்து ஃபுல்லாக எல்லா முடிவுகளையும் எடுப்பாங்க. ஒரு சட்டத்தை கொண்டு வருவாங்க, ஒரு சட்டத்தில் திருத்தம் மேற்கொள்வாங்க, ஒரு சட்டத்தையே தூக்குவாங்க. இவ்வளோ அதிகாரமும் நாடாளுமன்றத்துக்கு இருக்கு. அதில் இருக்க மக்களவை, மாநிலங்களவை, இது ரெண்டுத்துல ஒரு மசோதா நிறைவேற்றப்பட்டுடுச்சுன்னா அவ்வளோதான், அதுதான் நாட்டோட சட்டமாகவே மாறும். அப்பேற்பட்ட நாடாளுமன்றத்தில் எதை பற்றி முக்கியமாக பேசணும்? இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா மணிப்பூரை பற்றி தான். ஆனால் இதை பற்றின விவாதம் ஆரம்பிக்கவே இல்லை. அமளி துமளி தான் பெருசாக போய்கிட்டு இருக்கு. உலகம் முழுக்க மணிப்பூரை பற்றி எல்லாருமே உச்சி கொட்டி பேசிட்டு இருக்க இதே நேரம் நாடாளுமன்றத்துக்குள்ள வாக்குவாதங்கள் பயங்கரமாக போயிட்டு இருக்குங்க. ஆளும் தரப்பை சேர்ந்த அமைச்சர்கள் இருப்பாங்களே அவங்க ஒரு பக்கம், எதிர்கட்சிகளை சேர்ந்த எம்பிஸ் இருப்பாங்களே இவங்க ஒரு பக்கம்னு பயங்கரமான வாக்குவாதத்தில் ஈடுபட்டு இருக்காங்க. நான் அடிச்சு சொல்றேன், இப்போ நீங்க ஒரு ஒரு ஃபுட்டேஜா பார்ப்பீங்க இந்த வீடியோல. அதுல முக்கியமானவங்க குறிப்பா ஸ்மிருதி இரானி அவர்கள், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நிர்மலா சீதாராமன் அவர்கள், இவங்களாம் இந்த அளவுக்கு கோபமா பேசி நீங்க பார்த்துருக்க மாட்டீங்க, அவ்வளோ கோபமா பேசியிருக்காங்க. ஓகே, முதல்ல நீங்க யார் பேசுனதை பார்க்க போறீங்கன்னா முன்னாள் மத்திய நிதியமைச்சராக இருந்த திரு ப சிதம்பரம் அவர்கள். இவர் என்னென்ன சொன்னார்னா, நாடாளுமன்ற அவை கூடின நாள்ல இருந்து இப்போ வரைக்கும், அந்த ஃபர்ஸ்ட் டேல இருந்து இப்போ வரைக்கும் ஒரே ஒரு கேள்வியை தான் தொடர்ந்து நாங்கள் கேட்டுக்கிட்டே இருக்கோம். ஆனா இது வரைக்கும் ஒரு பதில் கூட ஆளும் தரப்புல இருந்து எங்களுக்கு வரல. அந்த கேள்விதான் manipur. எதுக்காக அவங்க இப்போ வரைக்கும் இதை பத்தி விவாதிக்க மாட்டாங்கன்னு ப சிதம்பரம் அவர்கள் அவரோட ஆதங்கத்தை பதிவு பண்ணாரு. அந்த நேரத்துல எதிர்கட்சிகளை ஆளும் கட்சியினர் சாட ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன அப்படின்ற மாதிரி அவங்க அந்த டோன்ல பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதுவும் அதே நேரம் manipur மணிப்பூர்னு முழக்கமும் பெருசா எழுப்பப்பட்டுருச்சு.
So what do you want to say?
Questions are classified as starred questions, unstarred questions. I have been told by several members that questions have been asked about one subject, and I will tell you the subject later. But then I asked PRISM, the research facility established by you and the Honorable Speaker, which are the questions admitted and answered on that subject since Parliament session started on the 20th of July until today? The answer shocked me. Not one question, not one question has been admitted or answered on the subject.
Mr. Chidambaram, one second, one second, one second, one second, one second, one second.
The subject is Manipur.
Sir, one second. Mr. Chidambaram, one second.
Mr. One second, one second. Mr. Chidambaram, you have taken a floor. I have not been able to understand what point are you making. If there is, one second, if there is a grievance, one second.
Bharat की पिछड़ों के बारे में, ओबीसी के बारे में तिरुचि शिवाजी ने पूछा, रैंकिंग के बारे में मेरे बहन यामी अग्निक जी ने पूछा, और अध्यक्ष जी ऐसे विषयों में, लेकिन ये प्रश्न पूछ के भाग जाने वाले लोग हैं, मुंह छुपाने वाले लोग हैं, ये कायर लोग हैं।
இதை தொடர்ந்து மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் பேச ஆரம்பிச்சாங்க. உச்சகட்ட ஆவேசங்க, அவங்க அந்த அளவுக்கு ஆவேசம் அடைஞ்சிட்டாங்க. இவங்க ஏன் இப்படி நடந்துக்கிறாங்க அப்படின்ட்டு எதிர்கட்சியினர் இருக்காங்களே அந்த எம்பிஸ், அவங்கள பார்த்து கேள்வி கேட்டாங்க. எதை வச்சு நீங்க மோசடிக்காரர்கள் அது இதுன்னு சொல்றீங்க எங்களை, நீங்க மன்னிப்பு கேட்டே தீரணும்னு இவங்க ஒரு பக்கம் விடாப்படியா அந்த ஒரு வலியுறுத்தலை முன்வைக்க ஆரம்பிச்சாங்க. இதனாலேயே நாடாளுமன்றத்துல சரியான கூச்சல் குழப்பம்.
I am astonished to hear a member of this house call other members of this house Dhokebaz. What's going on? I'm sorry. I condemn this. I condemn this. I condemn this, sir. It should be removed and the honorable member should apologize. The honorable member should apologize. The honorable member should apologize. No way. This house cannot see this.
இதை தொடர்ந்து திருச்சி சிவா அவர்கள் எழுந்து பேச ஆரம்பிச்சாங்க. ஆக்சுவலா என்ன இருக்குது, முன்னாடி காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே அவர்கள் இருக்காங்களே, அவர் பேசிக்கிட்டு இருந்தப்பவே மைக் யாரும் ஆஃப் பண்ணிட்டு இருக்காங்களாம். இதை குற்றச்சாட்டா முன் வச்சுதான் திருச்சி சிவா அவர்கள் கோபமா பேசினாங்க. அப்ப அவர் எழுந்து பேச ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே, அதை என்ன நடந்துச்சு அப்படின்னு பேசுறதுக்கு முன்னாடியே ரூலை படிக்க ஆரம்பிச்சிட்டாருங்க. நாடாளுமன்றத்துல என்ன ரூல் இருக்கு, அது எப்படி இங்க இருக்கு அப்படின்றத படிச்சு சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு. அதுக்கப்புறம் என்னென்ன சொன்னார்னா, நாடாளுமன்ற ஜனநாயகத்துல எதிர்கட்சி தலைவருக்கு மரியாதைன்றது கண்டிப்பா கிடைக்கும், கிடைச்சிக்கிட்டே இருக்கும். ஏன்னா அவரோட பேச்சுக்கு அவ்வளவு முக்கியத்துவம் இருக்கு, மவுஸ் இருக்கு. அவர் பேசும்போது எல்லாரும் அமைதியாக தான் இருப்பாங்க. அந்த அளவுக்கு பிரதானமானவராக கருதப்படுறவர் தான் இந்த நாடாளுமன்ற எதிர்கட்சி தலைவர். அந்த ஒரு பெரிய கௌரவத்திற்குரியவர் தான் மல்லிகார்ஜுன கார்கே அவர்கள். அவர் பேசும்போது ரெண்டு இடையூறுகள் வந்துச்சு. அதுல ஒண்ணு, அவரை பேச விடாம ஆளும் தரப்பினர், அதாவது பாஜகவினர் இருக்காங்களே இந்த அமைச்சர்கள்லாம், இவங்க அண்ட் அவங்க கூட இருக்க நிறைய எம்பிஸ், இவங்கெல்லாம் தொடர்ந்து இடையூறு பண்ணிக்கிட்டே இருந்தாங்க அவர் பேச விடாம. ஒண்ணு. ரெண்டாவது, அவர் பேசிக்கிட்டே இருக்கிறப்ப அவரோட மைக் ஆஃப் பண்ணிட்டீங்க, இது எப்படிங்க ஏத்துக்க முடியும்? எப்பேற்பட்ட ஒரு நபருக்கு, எதிர்கட்சியோட தலைவருக்கு இந்த நிலைமை அப்படின்னு அவரோட கோபத்தை வெளிப்படுத்தினாரு.
Mr. Tiruchi Siva says, please go ahead and please.
Sir, Rule 235, sir.
One second, sir. Give me a moment. Rule 230? Yes, sir.
35.
Yes, sir.
Sir, while the council is sitting,
No, sir, before reading the rule, tell me what is your point of order in substance.
I shall, sir. After reading the rule, I will tell you, sir.
Okay, go ahead.
A member shall not interrupt any member while speaking <clears throat> by disorderly expression or noises or in any other <clears throat> disorderly manner. Sir, in the parliamentary democracy, sir, the leader of the house and the leader of opposition command a very big respect, sir. And whenever the leader of opposition or the leader of the house stands up, everyone will be silent listening to them. And our leader of opposition, Honorable Mallikarjun Kharge, yesterday, sir, two incidents happened. When he was speaking, he was now and then interrupted by the leader of the house, none other than the leader of the house and other members. He was not able to convey what he wanted to.
What is your point of order?
Number two, sir. Number two, sir. Number two. Number two. Number two, sir. Number two, sir. Unprecedentally, whilst the floor was given to him and when he was speaking, his mic was switched off. Sir, it is really advised that the house has to be enlightened. House has to be enlightened. How it happened, why it happened, never has it happened in the past that the leader of opposition's mic has been switched off, sir.
Honorable member,
Sir, we have to be enlightened. How it happened, why it happened, sir.
no, please. Please, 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 please take your seat.
Tiruchi Siva அவர்களை தொடர்ந்து சபாநாயகர் பேசினாருங்க. அப்புறம் என்ன சொன்னார்னா, இந்த விதி அந்த விதின்னு எல்லாமே பேசுறீங்க சிவா, சரி, ஆனா இங்க இது தொடர்ந்து நடக்குது தான். நீங்களே பாக்குறீங்க, ஒருத்தர் பேசுறப்ப இன்னொருத்தர் இடைமறிக்கிறது, இந்த பக்கம் அந்த பக்கம் இப்படி எல்லா பக்கமும் இது நடந்துக்கிட்டு தான் இருக்கு. இந்த பக்கம் அந்த பக்கம் மென்ஷன் பண்றது ஆளும் தரப்பா இருக்கட்டும், எதிர்கட்சிகளை சேர்ந்தவங்களா இருக்கட்டும், இதை தான் சொல்றாரு. மல்லிகார்ஜுன கார்கே அவர்கள் பேசும்போது மைக் ஆஃப் பண்ணப்படலைன்னு சொன்னாருங்க. ஆக்சுவலா திருச்சி சிவா அவர்கள் சொன்னது ஆஃப் பண்ணப்பட்டுச்சுன்னு. மல்லிகார்ஜுன கார்கே அவர்கள் இதை தான் சொன்னாங்க, ஆமா ஆஃப் பண்ணீங்க நான் பேசும்போது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா சபாநாயகர் சொல்லியிருக்கிறது அப்படின்னா ஆஃப் பண்ணப்படலை அப்படின்னு சொன்னாருங்க. இவர் இதை சொன்னதுமே திருச்சி சிவா அவர்கள் கோவப்பட்டாங்க. அவர் அங்கிருந்து ஆதங்கங்களை பதிவு பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. அப்ப சபாநாயகர் அவர்கள் கடுப்பாயிட்டு இருக்காரு. அவர் ஒண்ணு என்ன சொல்லிட்டாரு, என்ன சிவா இது இடையூறு பண்ணக்கூடாதுன்னு இப்போதான் நீங்க சொன்னீங்க, ஆனா நீங்களே அப்படின்னு ஆரம்பிச்சிட்டாரு.
With full sense of responsibility, after getting all inputs from the deputy chairperson, a man of high caliber and integrity, there was no mic off. One second. One second. There was, one second, one second, one second. Mr. Siva, what is this? You said no interruption. You are interrupting even the chairman. But Why? Take your seat. Go to your seat. Your seat, your seat. Please, please take your seat. Sir, sir, take your seat.
இவ்வளோ அமளி துமளிக்கு நடுவில் ஒவ்வொரு மசோதாவாக நிறைவேற்றப்பட்டுக்கிட்டு இருக்கு. எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நம்புறேன். இதில் என்ன பேரியர்னா, விவாதமே இல்லாமல் ஒரு மசோதா நிறைவேற்றப்பட்டுச்சுன்னா அது எப்படி இருக்கும் நாட்டுக்கு? இதுதான் இதுல பெரிய ஒரு கேள்விக்குறியான விஷயமா மாறிக்கிட்டு இருக்கு. எதிர்கட்சிகளை சேர்ந்தவங்க கேட்கறது ஒரே ஒரு விஷயம் தான், manipur விவாதம் வேணும்ன்ட்டு. ஆளும் தரப்பை சேர்ந்தவங்க, நான் பேரே சொல்றேனே, மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் அவர்கள் ஓப்பனா சொன்னாங்க, ஏங்க இந்த manipur விவகாரம் சம்பந்தமா விவாதிக்கிறோம், நாங்க தாங்க ஆர்வமா இருக்கோம், எதிர்கட்சிகள் தான் இதுல பெருசா ஈடுபாடு இல்லாம இருக்கான்ற மாதிரி அவர் சொல்லிட்டு போயிட்டாப்ல. அப்படி இருக்கிறப்ப ரெண்டு தரப்புலையும் விவாதிக்கணும் விவாதிக்கணும் சொல்றாங்க. ஆனா இன்னும் விவாதம் நடந்த பாடு இல்லை. இது என்னத்தை சொல்றது? நாடாளுமன்றத்துல manipur மணிப்பூர்னு கைத்தட்டி முழக்கங்களை எழுப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. அவசர அவசரமா இந்த கைத்தட்டல்களுக்கு மத்தியில ஒவ்வொரு அமைச்சரும் பேசி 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 முடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. கொஸ்டின் அவங்களுக்கு முன்னாடி வைக்கப்படல, எழுந்துக்கிறாங்க, பேசுறாங்க, உட்காந்துறாங்க, இப்படிதான் போயிட்டு இருக்கு. இந்த கோஷங்கள் எல்லாத்தையும் பார்த்து ஆளும் தரப்பினர் ஒரு விஷயத்தை அங்க சொன்னாங்க நாடாளுமன்றத்திலேயே, அவங்க மணிப்பூரை தவிர வேற எதை பத்தியும் கேள்வி கேட்கிற மாதிரி தெரியல அப்படின்ற விஷயத்த அங்க ஓப்பனா பதிவு பண்ணாங்க. இதுக்கு நடுவில் ஒரு எதிர்கட்சியை சேர்ந்த ஒரு எம்பி ஒருத்தவங்க எழுந்து என்ன தெரியுமா சொன்னாங்க, பெண் அரசியல்வாதியா இருந்துகிட்டு எப்படி நாம மணிப்பூரை பத்தி பேசாம இருக்கிறது அப்படின்னு கேட்டாங்க. ஆக்சுவலா எதுக்கு அவங்க பெண் அரசியல்வாதின்னு கோட் பண்றான்னு புரியும் நம்புறேன். இந்த மணிப்பூர்ல கடந்த மே மாசம் 4ஆம் தேதி ஒரு கொடுமை நடந்து அந்த வீடியோ சமீபத்துல வெளியாக இருந்துச்சு. ரெண்டு பெண்கள் நிர்வாண ஊர்வலம் அழைச்சிட்டு போகப்பட்ட வீடியோ. அதை மனசுல வச்சுதான் இந்த எம்பி இந்த விஷயத்த சொன்னாங்க, ஒரு பெண் அரசியல்வாதியா இருந்துகிட்டு எப்படி நம்ம இதை பத்தி பேசாம இருக்கிறது அப்படின்னு.
Interventions in the first 1,000 days of the children's life. In fact, creating a new India where children of robust health and peak intelligence will become the most important stakeholders who will lead this nation.
Pay homage to the capacity of women and children in the country. Additionally, to ask questions about issues regarding malnutrition and opportunities for women and children, sir.
Sir, I have seen the reply, but I would like to ask the minister whether his colleague women ministers are going to speak on Manipur.
Honorable Minister, it will not go on record.
Are they going to keep silent?
It will not go on record. It is indecorous conduct. It is misconduct. It is abuse of your power. Honorable
அமளி துமளினா இதுதாங்க நாடாளுமன்றத்தில் எப்படி போயிட்டு இருக்குல்ல. இப்ப அந்த விஷயத்துக்கு வாங்க. பெண் அரசியல்வாதிகளை பத்தி ஒரு எம்பி சொல்லியிருந்தாங்களே, இதுக்கு பதிலளிக்கிற வகையில மத்திய அமைச்சர் ஸ்மிருதி இரானி அவர்கள் கோபப்பட்டாங்க பாருங்க.
லிட்டரலாக அவங்களுக்கு தொண்டையே போயிட்டு இருக்கும் போல இருக்கு. அந்த அளவுக்கு ஷவுட் பண்ணாங்க, அந்த அளவுக்கு அவங்க பேச ஆரம்பிச்சாங்க. ஆக்சுவலா இதுக்கப்புறம் அவங்க பேசும்போதெல்லாம் இரும்ப ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த அளவுக்கு த்ரோட்டே ஸ்ட்ரகிளாக இருக்க விஷயம் தெளிவாக தெரியுதுங்க. ஸ்மிருதி இரானி அவர்கள் அந்த உச்சகட்ட கோபத்தில் என்னென்ன சொன்னாங்கன்னு பார்த்தீங்கன்னா, பெண் அரசியல்வாதிகள்னா எல்லாத்தையும் பற்றியும் தாங்க பேசணும், மணிப்பூரை பற்றி மட்டும் பேசக்கூடாது. ராஜஸ்தான், சத்தீஸ்கர்னு இங்கே தானே பெண்களுக்கு எதிராக நிறைய அடக்குமுறைகள் நிகழ்த்தப்பட்டு இருக்கு, நம்ம அதை பற்றி விவாதிக்கலாமே, இதை பற்றிலாம் கேள்வி கேட்க உங்களுக்கு தைரியம் இருக்கான்ட்டு அவங்க பயங்கரமாக கொந்தளிச்சிட்டாங்க.
And I take strong objection to this because women ministers, women politicians have spoken not only on Manipur, Rajasthan, Chhattisgarh, Bihar. Tell me, when will you have the guts to discuss Rajasthan? When will you have the guts to discuss Chhattisgarh? When will you have the courage to discuss what is happening in Bihar? When will you have the courage to talk about the Red Diary? When will you have the courage how Rahul Gandhi put Manipur on fire? When will you have the courage to tell us how women are raped in Congress ruled states? Do not, madam, cast aspersion on the female ministers in this cabinet.
Question number 67.
ஒரே ஒரு நாடாளுமன்றம், அதுக்குள்ள ஒரே ஒரு விவாதம் வேணும்னு கேட்டுக்கிட்டு இருக்காங்க மணிப்பூர் சார்ந்து. ஆனா இதுக்காக இவ்வளோ தூரம் அமளி துமளி தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. என்னத்தை சொல்றது பார்க்கலாம். இதுக்கு மத்தியில இந்த மணிப்பூர் விஷயம் சார்ந்து ஒரு சிலர் சந்தேகத்தை முன்வைக்க ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த சந்தேகத்தை பொதுவெளிக்கு கொண்டு வர இதுல எந்த அளவுக்கு உண்மைத்தன்மை இருக்கும் அப்படின்றத மக்கள் நீங்களே முடிவு பண்ணிக்கலாம். இந்த மணிப்பூர்ல பழங்குடியின மக்கள் வசிச்சுக்கிட்டு இருக்க பகுதிகள் இருக்குல்ல, அங்க இந்த நிலத்துக்கு கீழே கனிம வளங்கள்னு சொல்லுவாங்க, நிறைய ரிசோர்சஸ். அதோட பட்டியல் எடுத்துக்கிட்டீங்கன்னா limestone, chromite, nickel, copper mineral, azurite, malachite, platinum gold element, இதை பிஜிஇனோ, பிளாட்டினம் குரூப் மெட்டல், இதை பிஜிஎம்னு சொல்லுவாங்க. இவ்வளோ வளங்கள் இருக்கிறதுனால தான் அங்கே இருக்க மக்களை அப்புறப்படுத்திட்டு அந்த வளங்களை மைனிங் மூலமாக எடுக்கிறதுக்காக சில பேர் முயற்சி பண்ணுறாங்க. இதுக்கு உள்ளூரில், மணிப்பூரில் உள்ளூரில் சில அமைப்புகளை சேர்ந்தவங்களும் துணை போய்கிட்டு இருக்காங்க. அவ்வளோயா கவர்மெண்ட்டே இதெல்லாம் துணை போகிற மாதிரி தெரியுதுன்ற மாதிரிலாம் சந்தேகங்களை அடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. உங்களுக்கே தெரியும், ஒரு சின்ன விஷயம்னாலே எங்கெங்க அது நாட் பிடிச்சி நூல் பிடிச்சி போயிட்டே இருக்கும்னு சொல்லிட்டு. மணிப்பூர் வயலன்ஸ் அந்த வீடியோ ஒன்று வெளியாச்சு. அதுல இருந்து இந்த சந்தேகமும் இப்போ பிறந்திருக்கு பல பேருக்கும். இதுக்கு என்ன விளக்கம் வரப்போகுது, இல்லை இது சம்மந்தமாக கூட நாடாளுமன்றத்தில் பேசுவாங்களா? வெயிட் பண்ணி பார்க்கலாம் மக்களே. இந்த நேரத்தில் இந்த நபரை பற்றியும் பேசியே ஆகணுங்க. இவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா, ஆம் ஆத்மி கட்சி இருக்குல்ல, அந்த கட்சியோட எம்பியான ராகவ் சாந்தா அவர்கள். இவர் கையில் ஒரு பேப்பரை பிடிச்சி நிற்கிறார்ல, ஆக்சுவலாக நிற்கிற இடம் நாடாளுமன்ற வளாகம். அந்த பேப்பரில் என்ன இருக்குன்னா, பிரதமர் மோடி அவர்கள் கடந்த 2017 போட்ட ட்வீட் அப்படின்னு தான் அதை ஒரு ஜெராக்ஸ் மாதிரி கொண்டு வந்து அவர் பிடிச்சிட்டு நிற்கிறாரு. அதில் ஆக்சுவலாக என்ன எழுதப்பட்டிருக்குன்னா, மணிப்பூர்ல அமைதியை நிலைநாட்ட முடியாதவங்க அந்த மாநிலத்தில் ஆட்சியில இருக்க உரிமை இல்லாதவங்க அப்படின்னு பிரதமர் மோடி அவர்கள் 2017 சொல்லியிருந்தாப்லையா. ஆக்சுவலாக மணிப்பூர் வயலன்சஸ் அப்படின்றது இப்போதான் நிறைய பேருக்கும் தெரியும். ஆனால் பல ஆண்டுகளாக தொடர்ந்துகிட்டு இருக்கிறது 2017 விதிவிலக்கு கிடையாது. ஸோ அந்த டைம்ல பிரதமர் மோடி அவர்கள் இந்த விஷயத்த சொன்னாரு. ஆனால் இப்போ 2023 மணிப்பூர்ல 2017 விட மோசமான சூழல் நிலவிக்கிட்டு இருக்கு.
இப்போ அங்கே ஆட்சியில் இருக்கிறது பாஜக தான். ஸோ மோடி அவர்கள் 2017 சொன்ன விஷயம் இப்போ செய்வாரா அப்படின்னு கேட்குறாரு ராகவ் சந்தா அவர்கள். மக்களை, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம் தான். இப்போதைக்கு இந்தியாவோட பிரதான பிரச்சனை எதுங்க? manipur வன்முறை தான். இதை தாண்டி நாடாளுமன்றத்தில் வேற எதை விவாதிக்கணும்? எனக்கு இப்போ இருக்க சத்தியமா புரியலைங்க. விவாதிக்க வேண்டிய முக்கியமான விஷயமே, முதன்மையான விஷயமே இதுதான். இதை பத்தி பேசுற நாள் வரும்னு தான் எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கேன். ஏன்னா ரெண்டு தரப்புலையும் சொல்றாங்க விவாதிக்கணும் விவாதிக்கணும்னு. ஆனா விவாதம் நடந்த பாடு இல்லையே. பார்க்கலாம் என்னதான் நடக்குதுன்னு சொல்லிட்டு. ஏன்னா நாம தாமதிக்கிற ஒவ்வொரு நாளும் மணிப்பூர்ல எத்தனை உயிர் போயிட்டு இருக்கு, எத்தனை பெண்களுக்கும் குழந்தைங்களுக்கு எதிராக வன்முறைகள் கட்டவிழ்த்து விடப்பட்டு இருக்கு, யார் சொல்லுவா அதெல்லாம்? ஏன்னா அந்த வீடியோ வெளியாச்சு பார்த்தீங்களா, அந்த விவகாரம் சார்ந்து மணிப்பூரோட சிஎம் பிரேன் சிங் கிட்ட கேட்கிறப்ப, ஏங்க இது மட்டும் இல்லைங்க, கிட்டத்தட்ட 6000 சொச்சம் எஃப்ஐஆர்ஸ் பதிவாகி இருக்கு, அத்தனை வழக்குகள் இருக்கு, அதுல நாங்க பெண்களுக்கு எதிரான இந்த அடக்குமுறைகள்லாம் இருக்குல்ல, இது சார்ந்த வழக்குகளை தனியா பிரிச்சுட்டு இருக்கோம், நாங்க சொல்றோங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. ஸோ ஒரு விஷயம் சார்ந்த விளக்கம் கேட்க போனா அவ்வளோ கேசஸ் பத்தின விஷயத்த சிஎம்ஏ சொல்லியிருக்காப்புல. இதனாலதான் இல்லை தாமதிக்க கூடாதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம். பார்க்கலாம் எவ்வளோ சீக்கிரம் நாடாளுமன்றத்தில் விவாதம் ஆரம்பிக்கப்பட்டு இந்த manipur விவகாரத்துக்கு நிரந்தர தீர்வு கிடைக்குதுன்னு சொல்லிட்டு. தாமதமான நீதி அநீதிக்கு சமமாகும். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.